இன்றைய காலகட்டத்தில் நின்று நாம் படவைகள் பழையவைகளை வரலாற்றை மறைக்காமல் சொல்லியிருக்கிற புத்தகம் இதில் ஒரு நேர்மை இருக்கிறது இன்றைக்கு எந்த நிலை வேண்டுமானாலும் இருக்கலாம் ஆனால் நேற்றைக்கு என்ன நடந்தது என்கிற வரலாற்றையும் நாம் மறைப்பதில்லை அவையும் இந்த நூல்களில் இருக்கின்றன இந்த நூலில் அதாவது மண்டல் குழுவும் திராவிடர் கழகமும் என்னும் நூலில் உள்ளடக்கமாக இருக்கிற சில செய்திகள் அதில் படிச்சென்று தென்படுகிற சில முரண்பாடுகள் அவற்றை பற்றி மட்டும் நான் ஒரு இருபது நிமிடங்களுக்குள்ளாக உரையாற்றி முடிப்பேன் இந்த புத்தகத்தின் சாரம் என்ன என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் தொண்ணூற்றி மூன்று வரை பதிமூன்று ஆண்டு காலம் திராவிடர் கழகம் மண்டல் கழகத்திற்காக நடத்திய மாநாடுகள் போராட்டங்கள் அனைத்தை பற்றிய பதிவுகளும் இந்த நூலில் இருக்கின்றன பதிமூன்று ஆண்டுகளில் நினைத்து பார்க்க முடியாது நாற்பத்தி இரண்டு மாநாடுகள் பதினாறு போராட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன பல முறை சிறைக்கு சென்றிருக்கிறார்கள் ஒருமுறை பிரதமர் வீட்டுக்கு முன்னால் போராட்டம் இந்த நாற்பத்தி இரண்டு மாநாடுகள் என்பவை எல்லாம் தமிழ்நாட்டில் நடந்தவை அல்ல இந்திய அளவில் நடந்த மாநாடுகள் போராட்டங்கள் எல்லாம் பதிவாகி இருக்கின்றன சந்திரஜித் யாதவ் இருக்கிறார் கற்பூரி தாகூர் இருக்கிறார் கற்பூரி தாகூர் ஒரு இடத்தில் பாட்னாவில் ஒரு மாநாடு நடக்கிற போது மழை கொட்டுகிறது அந்த மழையில் நம்முடைய ஆசிரியர் பேசி முடித்ததற்கு பிறகு கற்பூரி தாகூர் சொல்கிறார் ஆசிரியரின் கைகளை பற்றி கொண்டு ஜெயபிரகாஷ் நாராயண் பேசினால் மட்டும்தான் இந்த மக்கள் இந்த மழையிலும் அமர்ந்து கேட்பார்கள் அதற்கு பிறகு உங்கள் உரையைத்தான் அப்படி கேட்டிருக்கிறார்கள் என்று கூறுகிறார் அதுபோல ஒவ்வொரு இடத்திலும் நடந்த அந்த செய்திகள் கற்பூரி தயூரை பற்றி நாம் அறிவோம் நினைவுபடுத்திக் கொள்வதற்காக நான் குறிப்பிடுகிறேன் தமிழ்நாட்டில் மைசூர் ஸ்டேட் என்று சொல்லுகிற மைசூர் தலைமாகாணத்தில் மட்டும்தான் இடஒதுக்கீடு இருந்தது வடநாட்டில் அதாவது அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் முயற்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று ஆகஸ்ட் பதினொன்றிலிருந்தே பட்டியலின மக்களுக்கும் பழங்குடியினருக்கும் இடஒதுக்கீடு ஒன்றிய அரசின் பணிகளில் இருந்தது பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இல்லை இதர பிற்படுத்தப்பட்டவர்கள் யாருக்கும் இல்லை அதை முதன் முதலாக வடநாட்டில் அறிமுகப்படுத்தியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் கற்பூரி தாகூர் தான் அங்கேதான் முதன்முதலாக இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கும் ஒன்றிய அரசின் பணிகளிலே இடஒதுக்கீட்டை கற்பூரி தாகூர் கொடுத்தார் அவர் கூறுகிறார் ஆசிரியரை பார்த்து இங்கே தமிழ்நாட்டில் அல்ல பாட்னாவிலே அந்த மக்கள் கொட்டும் மழையில் அமர்ந்து உங்கள் பேச்சை கேட்டிருக்கிறார்கள் என்று அது நமக்கும் இந்த திடலுக்கும் பெருமை நம்முடைய கவிஞரவர்கள் குறிப்பிட்டதைப் போல மண்டல அவர்கள் என்றைக்கு வந்தார் என்றைக்கு பேசினார் எல்லா விவரங்களும் இந்த நூலில் இருக்கிறது நமக்கு உடனடியாக ஒரு பார்வை நூலாக ரெஃபரன்ஸ் புக் என்று சொல்கிறோமே அப்படி ஒரு பார்வை நூலாக பயன்படக்கூடியது இந்த நூல் என்பது முதல் செய்தி என்றைக்கு இந்த மண்டல் குழு அமைக்கப்பட்டது அவர்கள் குறிப்பிட்டது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றிலேயே பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டுமா வேண்டாமா என்கிற அந்த கேள்வியை முன்வைத்து காக்கா கலேல்கர் தலைமையிலே ஒரு குழு நியமிக்கப்பட்டு அந்த குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் ஓர் அறிக்கை கொடுத்தது பிற்படுத்தப்பட்டவருக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று அறிக்கையை வாங்கி வைத்துக்கொண்டார்கள் கொண்டார்கள் எதுவும் நடக்கவில்லை கற்பூரி டாகூர் அதாவது காக்கா கலையல்கருக்கு அதில் தனி கருத்து இருந்தது காக்கா கலையல்கர் தனியாக ஒரு கடிதம் கொடுத்தார் ஆனால் அந்த அறிக்கை என்ன சொல்லிற்று என்றால் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லிட்டு அது நிறைவேற்றப்படவில்லை பிறகு இந்த இடஒதுக்கீட்டுக்கு பொதுவாக எதிரானவர் என்று நாம் கருதுகிறேன் முராஜி தேசாய் அவர்கள் பிரதமராக இருக்கிற போதுதான் மண்டல் குழு நியமிக்கப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது ஆண்டு டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இருபதாம் தேதி அந்த மண்டல் குழுவை நியமித்து மொரார்ஜி தேசாய் பிரதமராக இருக்கிற போது ஒரு ஆணையிடுகிறார் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு எழுபத்தி எட்டு டிசம்பரில் அந்த குழு நியமிக்கப்படுகிறது இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது டிசம்பர் மாதத்தின் கடைசி நாள் முப்பத்தி ஓராம் தேதி அந்த அறிக்கையை அவர்கள் கொடுக்கிறார்கள் அதற்கு பிறகு அது நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுவதற்கு பத்து ஆண்டுகள் ஆகிற இதுதான் இந்த மண்டல் குழுவின் வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது டிசம்பர் கடைசி நாள் கொடுக்கப்பட்ட அரசிடம் கொடுக்கப்பட்ட அந்த மண்டல் குழுவின் அறிக்கை பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இடையில் இரண்டு பிரதமர்களை கடந்து இந்திரா காந்தியின் காலம் மாறி ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்து அதற்கு பிறகு வி பி சிங் பிரதமரானதற்கு பிறகு அது நிறைவேற்றப்படுகிறது அப்போதும் நடைமுறைக்கு வரவில்லை எனவே தொண்ணூறில் முடிந்திருக்க வேண்டிய போராட்டம் தொண்ணூற்றி மூன்று வரைக்கும் நடக்கிறது நரசிம்மராவ் காலத்தில் வழக்கு தொடுக்கப்படுகிறது உச்ச நீதிமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு நவம்பர் பதினாறாம் தேதி கொடுக்கப்பட்ட அந்த தீர்ப்பு ஒன்றை ஏற்கிறது இந்த இடஒதுக்கீடு சரி என்று ஏற்கிறது அதே நேரத்தில் இன்னொன்றையும் சொல்லுகிறது பத்து சதவீதம் பொருளாதாரத்தில் பலவீனமானவர்களுக்கு கொழுதுக்கப்படுகிற இடஒதுக்கீட்டை மறுக்கிறது இருப்பினும் கூட அந்த தீர்ப்பிலே தான் தொண்ணூற்றி இரண்டு நவம்பரில் வந்த அந்த தீர்ப்பிலே தான் வளர்ந்த பிரிவினருக்கு உச்சவரம்பு கிரீமி லேயர் என்பது முதன் முதலாக அரசமைப்பு சட்டத்துக்கு வெளியிலிருந்து சொல்லப்பட்டது அந்த தீர்ப்பிலே தான் இவையெல்லாம் ஒரு பக்கம் ஆனால் என்ன வியப்பு என்றால் இந்த மண்டல் குழு அறிக்கை அரசிடம் கொடுக்கப்பட்டது மக்களிடம் வருவதற்கு முன்பே எதிர்ப்புகள் தொடங்கிவிட்டன இரண்டு எதிர்ப்புகளை குறிப்பாக சொல்ல வேண்டும் இந்து ஆங்கில ஏடு இன்றைக்கு இந்து ஆங்கில ஏற்றிலும் மாறுபாடுகள் இருக்கின்றன என்றும் தமிழர் தலைவர் என்று ஐயா பெரியாரை பற்றி இந்து புத்தகம் வெளியிருக்கிறது காலங்கள் மாறுகின்றன ஆனால் அன்றைக்கு அவர்கள் என்ன தலைப்பு கொடுத்தார்கள் என்றால் அந்த மண்டல் குழு என்ன சொன்னது என்று தெரியாது அந்த அறிக்கை வெளிவரவில்லை ஆனாலும் அவர்கள் கொடுத்த தலைப்பு பரி த மண்டல் கமிஷன் மண்டல் கமிஷன் குழுவின் அறிக்கையை புதையுங்கள் ஆசிரியர் அடுத்த நாள் ஒரு தலைப்பில் எழுதினார் பரி த மண்டல் கமிஷன் என்பதற்கு மாற்றாக ஹரி த ஹண்டல் கமிஷன் என்று எழுதினார் மண்டல் குழுவின் அறிக்கையை நடைமுறைப்படுத்துவதை விரிவுபடுத்துங்கள் ஆசிரியர் இடத்துல வந்து நிருபர்கள் அடுத்த நாள் கேட்கிறார்கள் அந்த மண்டல் குழு அறிக்கையே வரவில்லையே அதை விரைவுபடுத்துங்கள் என்று சொல்கிறீர்களே அதனுடைய உள்ளடக்கம் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா தெரியாமலேயே அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று ஏன் சொல்கிறீர்கள் என்கிற போது ஆசிரியர் கேட்கிறார் நீங்கள் இந்துவிலும் ஒரு ஒரு வார்த்தை கேட்டுவிட்டு வாருங்கள் அந்த அறிக்கை வரவே இல்லைதானே வரவே இல்லாத ஒரு அறிக்கையை புதைக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்லுகிற போது பேசாமல் இருந்த நீங்கள் விரைவுபடுத்த வேண்டும் என்று சொல்கிற போது என்னிடம் மட்டும் ஏன் கேட்கிறீர்கள் என்று கேட்கிறார் இதில் நண்பர் கருணாநிதி அவர்கள் அன்றைக்கு இந்து எழுதியிருந்த அந்த தலையங்கத்தின் இரண்டு வரிகளை எடுத்து கொடுத்துருக்கிறார் மிக முக்கியமான வரிகள் இந்து என்ன எழுதுகிறது என்றால் இது ஒரு அநியாயம் எது இடஒதுக்கீடு என்பதே அநியாயம் எப்படி அநியாயம் அவர்கள் அதில் எழுதியிருக்கிற அந்த வரிகளை அவர் எடுத்து கொடுத்துருக்கிறார் இட் இஸ் அ ஸ்ட்ரேஞ்ச் லாஜிக் டு நோட் தட் ஒன் கெனாட் கெட் எனி பிரிவிலேஜ் கவனியுங்கள் ஒன் கெனாட் கெட் எனி பிரிவிலேஜ் ஜஸ்ட் பிகாஸ் ஆஃப் அன் ஆக்சிடென்ட் ஆஃப் பர்த் இன் ஒன் பர்டிகுலர் கேஸ்ட் இதுதான் அந்த வரி அதாவது ஒரு குறிப்பிட்ட ஜாதியில் பிறப்பு என்கிற விபத்து நடந்து விட்டதற்காக நாம் தான் சொல்லுவோம் பிறப்பு ஒரு விபத்துடா இயற்கை பாவத்தின் சம்பளம் அல்ல மரணம் பாவத்தின் சம்பளம் அல்ல பா மரணம் என்பது இயற்கையின் ஒன்று ஒரு கூறு பிறப்பும் இறப்பும் இயற்கையானவை இரண்டும் விபத்துகள் நாம் தான் சொல்லுவோம் அவள் என்ன சொல்லுவாங்கன்னா பிறப்புங்கிறது பூர்வ ஜென்ம புண்ணியமோ இல்லையோ என்று சொன்னவர்கள் இப்போது அவனுக்கு ஆபத்து வந்தவுடனே பூர்வ ஜென்ம புண்ணியத்தை எல்லாம் விட்டுட்டு இட் இஸ் அன் ஆக்சிடென்ட் ஆஃப் பர்த்ங்கிறான் ஜஸ்ட் பிகாஸ் ஆஃப் அன் ஆக்சிடென்ட் ஆஃப் பர்த் இன் ஒன் பர்டிகுலர் கேஸ் என்று சொல்லி அது நியாயம் இல்லை எனவே ஒரு குறிப்பிட்ட ஜாதியில் பிறப்பு என்கிற விபத்து நிகழ்ந்து விட்டதற்காக அந்த உரிமைகள் மறுக்கப்படுவது நியாயமில்லை என்று அவர்களுக்கு மறுக்கப்படுகிற போது தான் அவர்களுக்கு தெரிகிறது ஆனால் என்ன செய்தி என்று கேட்டால் பிறப்பு என்கிற அந்த விபத்தை வைத்து கொண்டுதானே நீங்கள் சமூகத்தில் ஏற்றத்தாழ்வி கற்பித்தீர்கள் பிறப்பு என்பது விபத்து தான் என்றால் அந்த விபத்திலே ஒருவன் உயர்ந்தவனாகவும் இன்னொரு விபத்திலே இருந்த பிறந்தவன் தாழ்ந்தவனாகவும் எப்படி ஆக முடியும் இதைத்தான் நாம் கேட்டோம் எண்ணி பார்க்கலாம் எப்போதும் அவளுக்கு ஒரு சட்டம் நமக்கு ஒரு சட்டம் வைத்திருப்பார்கள் ரெண்டு சட்ட புத்தனம் இருக்கிறது ஐயா பெரியார் அவர்கள் நெடுங்காலம் வாழ்ந்தால் என்ன சொல்லுவார்கள் என்றால் எல்லாம் கடவுள் சோதிக்கிறான் ஐயா போட்டு வச்சிருக்கிறான் கடவுள் கடவுள்ல்ல கடவுள் சோதிக்கிறார் அது பகவான் அருள் எங்கால் எங்க தலைவர் வாழ்ந்தால் சோதிக்கிறாரா எனவே இது இயல்பாக இப்படித்தான் அவர்கள் எல்லாவற்றுக்கும் இரண்டு இரண்டு சட்டங்களை வைத்திருக்கிறார்கள் என்பதை இது காட்டுகிறது நீங்கள் இந்து பத்திரிகை மட்டுமின்றி கருத வேண்டாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது ஆண்டு மார்ச் மாதம் சங்கராச்சாரியாரும் இந்த மண்டலை எதிர்த்தார் எந்த சங்கராச்சாரியார் அந்த புத்தகத்தில் இருக்கிற அப்படியே நான் மேற்கோளாக காட்டுகிறேன் ஓடிப்போய் திரும்பி வந்த சங்கராச்சாரியார் ஓடிப்போய் என்றால் ஓட்டப்பந்தயத்துக்கு அல்ல ஓடி போய் திரும்ப வந்த சங்கராச்சாரியார் அதை கடுமையாக மறுக்கிறார் என்ன சொல்கிறார் ஹரிஜனங்களுக்கும் அவர்கள் பட்டியல் என்றெல்லாம் சொல்ல மாட்டார்கள் ஹரிஜனங்களுக்கும் பழங்குடியினருக்கும் மட்டும் வேண்டுமானால் இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அதுவும் பத்து ஆண்டுகளுக்கு கொடுத்தால் போதும் இவர் குடியரசுத் தலைவருக்கு மேலே இவர் எனவே பத்தாம் ஆண்டுகளுக்கு கொடுத்தால் போதும் அது ஆசிரியர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார் அடுத்த நாள் ஏன் எல்லோருக்கும் சமத்துவம் என்றால் அந்த மண்டல் குழுவின் அறிக்கை உங்கள் கண்களில் கருவேல முள்ளாய் குத்துகிறதுன்னு கேட்குறார் அவர்களுக்கு மண்டல் குழு அறிக்கை எப்படி இருக்கிறது என்றால் கண்களில் குத்துகிற கருவேல முள்ளாகி இருக்கிறது என்று சொல்லுகிறார் அப்படித்தான் அவர்கள் பார்த்தார்கள் சங்கராச்சாரியார் அதற்காக ஒரு இயக்கமே நடத்த வேண்டும் என்கிற அளவுக்கு வெளியிலே வந்தார் நல்லது நடத்துங்கள் நீங்கள் திடீரென்று ஒரு அரசியல்வாதியாக ஆகிவிட்ட பிறகு நாங்கள் மட்டும் உங்களை சன்னியாசியாக பார்க்க முடியாது என்று சொல்லி திராவிடர் கழகம் என்ன அறிவித்தது என்றால் சங்கராச்சாரியார் போகிற இடத்துக்கெல்லாம் கருப்பு கொடி காட்டுங்கள் இடஒதுக்கீடு கூடாது என்று சொல்லுகிற ஒருவர் தமிழ்நாட்டில் நடந்தால் அவருக்கு எதிராக கருப்பு கொடி காட்டுங்கள் என்று அறிவித்ததும் திராவிடர் கழகம்தான் எனவே இப்படி ஒவ்வொரு இடத்திலும் வந்த எதிர்ப்புகள் அவை எப்படி மீறப்பட்டன என்ன என்ன போராட்டங்கள் எடுக்கப்பட்டன நான் முதலில் சொன்னது போல நாற்பத்தி இரண்டு மாநாடுகள் பதினாறு போராட்டங்கள் பதிமூன்று ஆண்டுகளில் நடத்தப்பட்டிருக்கின்றன என்ன சொன்னார்கள் என்றால் திரும்ப திரும்ப ஒரு செய்தியை சொன்னார்கள் பொருளாதார அடிப்படையில் பின்தங்கியிருக்கும் வாழ்களுக்கு வேணால் கொடுக்கலாம் இடஒதுக்கீடு நான் வெளிநாட்டில் இருக்கிற போது நண்பர்கள் காட்டினார்கள் பாருங்கள் இவர்கள் இடஒதுக்கீட்டை எவ்வளவு கொச்சைப்படுத்துகிறார்கள் என்று யார் அங்கே இருக்கிறவர்கள் அல்ல அங்கேயும் இடஒதுக்கீடு இருக்கிறது அதற்கு வேறு வேறு பெயர்கள் இருக்கின்றன ஆனால் இடஒதுக்கீடு தான் அது ஈக்குவாலிட்டி ஆக்ட் என்கிற பெயரில் இருக்கிறது இன்னொரு பெயரில் இருக்கிறது இரண்டு காக்கைகளை போட்டு ஒரு பழைய கதை நமக்கு சொல்லப்படுகிற ஒரு குடுவையில் தண்ணீர் கீழே கிடக்கிறது இரண்டு குடுவைகள் ஒரு காக்கை கல்லை பொறுக்கி கொண்டு பொறுக்கி கொண்டு வந்து போட்டு தண்ணீரை அருந்துகிறது இன்னொரு காக்கை ஸ்ரா வைத்து அதை குடித்து விடுகிறது இந்த ஸ்ரா வைத்து உறிஞ்சுகிற காக்கைக்கு கீழே ரிசர்வேஷன் என்று போட்டிருந்தார்கள் இப்போது பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு வரும்போது மட்டும் ஸ்ரா வைத்து உறிஞ்சலாம் அதில் தப்பு கிடையாது ஜாதியின் பெயரால் வருகிற போதுதான் உங்களுக்கு ஸ்ரா இருக்கக்கூடாதே தவிர எப்படி நடந்தது என்று பாருங்கள் எத்தனை ஆண்டுகள் பதிமூன்று ஆண்டுகள் என்பது கூட மண்டல் குழு தான் நீங்கள் இருக்கிற காலத்திலிருந்து அல்லது விடுதலை பெற்ற காலத்திலிருந்து எடுக்க வேண்டும் நாற்பத்தி ஏழிலிருந்து தொண்ணூறு என்றால் நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் இந்த இடஒதுக்கீட்டு உரிமைக்காக நாம் போராடி இருக்கிறோம் அவர்கள் நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் இடையில் நான்கைந்து பிரதமர்கள் ஆனால் பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு நான்கே நாள்களில் வந்தது நான்கே நான்கு நாள்கள்தான் தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி மாதம் ஏழாம் தேதி அமைச்சரவையில் அது நிறைவேறியது எட்டாம் தேதி மக்களவையில் நிறைவேறியது ஒன்பதாம் தேதி மாநிலங்களவையில் நிறைவேறியது பனிரெண்டாம் தேதி குடியரசுத் தலைவர் கையொப்பமிட்டு விட்டார் இது யாருடைய நாடு என்று நாம் கேட்க மாட்டோமா நாங்கள் நாற்பது வருடங்கள் போராட வேண்டும் நாற்பது வருடங்கள் போராடியதற்கு பிறகும் அது முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை ஆனால் நீங்கள் நான்கே நாள்களில் பொருளாதார அடிப்படையில் பின்தங்கியவர்களுக்கு இடஒதுக்கீடு உண்டு என்று சட்டத்தை கொண்டு வருவீர்கள் என்று சொன்னால் எத்தனை ஓரவஞ்சகத்தோடு எத்தனை விதமான ஒரு துரோக செயல்களோடு இங்கே சட்டங்கள் நிறைவேறுகின்றன என்பதை நாம் பார்க்கிறோம் இவை அனைத்தையும் இந்த புத்தகம் பதிவு செய்திருக்கிறது ஆசிரியர் அவர்கள் முன்னுரையாக அல்ல தன்னுடைய நினைவு அலைகளை இந்த மண்டல் குழு போராட்டம் பற்றிய நினைவு அறைகளை முதல் முப்பது பக்கத்திற்கு அவர் எழுதியிருக்கிறார் அதுவே ஒரு விதமான ஆவணம் அதற்கு பிறகு கருணாநிதி அவர்கள் இறுதியாக ஒன்றை செய்திருக்கிறார் இந்த டைம் லைன் என்று நாம் ஆங்கிலத்தில் சொல்கிற தேதி வாரியாக எந்தெந்த தேதியில் எங்கே எந்த ஊரில் என்ன மாநாடு என்ன போராட்டம் நடைபெற்றது என்கிற குறிப்புகளையும் கொடுத்திருக்கிறார் மிகச் சரியான மிக தேவையான காலத்திற்கு இன்றைக்கு வேண்டி இருக்கிற அடுத்த தலைமுறைக்கு நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு நூலை தந்திருக்கிற கருணாநிதி அவர்களுக்கும் அதை வெளியிட்டிருக்கிற நம்முடைய திராவிடர் கழகத்திற்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்